பிரைஸ் லார்ட். இன்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் வாருங்கள். உங்கள் செவியை சாய்த்த இடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நிச்சய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவேன் என்று ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் தாவீதுக்கு அருளின கிருபை என்கிறது ஒரு உன்னதமான ஒரு கிருபை. அந்த கிருபையை கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் நம்மிலே நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சவுலையும் கர்த்தர் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினார். அவனுக்கும் தேவனுடைய கிருபை கிடைத்தது. அவனை ஜனங்களுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டு அவனை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினார். தாவீதை அவ்விதமாய் அல்ல, தேவன் தன் இருதயத்துக்கு ஏற்றவனாக தாவீதை கண்டு முன்குறித்து அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். நம்மையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருடைய மன விருப்பத்துக்கு ஏற்றவர்களாய் தெரிந்து கொண்டு நம்மை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள்ளாய் நாம் அந்த கிருபையை பெற்றிருக்கிறோம். எனவே அந்த பெற்ற கிருபையை நாம் அற்பமாய் எண்ணாமல் அந்த கிருபையை சார்ந்து வாழ்கிறதுக்கு உலகத்தின் பாவங்களை வெறுத்து தேவனோடு வாழ்வோம். தேவன் உங்களிலே மகிமைப்படுவார். ஆமென்.